ஆஹாஹா பேர் கொடுக்குறார். இந்த பேரு ஹஹஹா, ஹஹஹா கிடையாது, ஹஹஹா அப்படின்னு பேர் கொடுக்குறார். அஹ அப்படின்னா இருட்டு, இருட்டை போக்குபவன், அதனால அவனுக்கு பேரு ஹஹஹா அப்படின்னு பேர் கொடுக்குறார். ஸோ இருட்டுன்றது என்னது? நம்முடைய அக்ஞானம் தான் இல்லையா? ஸோ அக்ஞானம் அப்படின்ற அந்த இருட்டை போக்கி பகல் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொடுக்கறதுனால அவனுக்கு பேரு ஆஹான்னு சொல்லி சொல்றார். இருட்டுல என்ன சந்தோஷம் அடைய முடியும் நம்மளால? இருட்டுல அடையக்கூடிய சந்தோஷம் ஒன்னே ஒண்ணுதான். என்னது? தூங்க முடியும். ஒரு ஜீவாத்மா நினைக்கிறான், இருட்டாவே இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேனே. நம்ம நிறைய பேர் நினைக்கிறோம்ல, நைட்டாவே இருந்தா பரவாயில்ல, நைட்டா இருந்தா நல்லா தூங்கிட்டே இருக்கலாம் நினைச்சிட்டு இருக்கோம். அவனுக்கு புரியல. பகல் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பொருட்களை பார்க்கலாம், நிறைய பொருட்கள் நீங்க முகரலாம், நிறைய விஷயங்களை கேட்கலாம், நிறைய விஷயத்தை ருச்சிக்கலாம், நிறைய விஷயத்தை தொடலாம் இல்லையா? ஸோ இருட்டுல நீங்க அனுபவிப்பதை காட்டிலும் உங்களுக்கு வெளிச்சத்துல வரக்கூடிய அனுபவம் இன்னும் அதிகம். அதான் நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம இந்த அறியாமையில் அனுபவிச்சுட்டு இருக்கோம் இல்லையா, இந்த ஜட உலகத்துல இந்த இந்த அனுபவம் அப்படிங்கிற இந்த சுகம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அற்பமானது. ஆன்மீகத்துக்கு வந்து பாருங்களேன், இங்க நம்முடைய அனுபவம் அப்படிங்கிறது இன்னும் பல மடங்கா இருக்கு. மக்களுக்கு பெருசா தெரியறது கிடையாது. ஐயோ கோயிலுக்கு போறீங்க, இந்த வயசுல கோயிலுக்கு போறீங்களா, என்ன பாவமோ என்ன கஷ்டமோ தெரியல, பாவம் வார வாரம் கோயிலுக்கு கோயிலுக்கு போயிட்டு போயிட்டு வராங்க, நாமெல்லாம் போட்டுக்கிட்டாங்க பாரு, தோத்தி எல்லாம் கட்டிட்டாங்க, சினிமாவுக்கு போறது கிடையாது, டீ காஃபி கிடையாது, ஹோட்டல்ல போய் சாப்பிட்றது கிடையாது, பாவம் வாழ்க்கைய ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காங்க. நமக்கு தான் தெரியும் இல்லையா? இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா நிறைய பேர் பிரம்மச்சாரி ஆசிரமம் சேர்ந்துட்டாரா, இனிமேல் ஒண்ணுமே கிடையாது அவருக்கு, சாஃப்ரான் ட்ரெஸ்ஸு, ஆசிரமம், அவ்வளவுதானா? அங்க போய் பார்த்தா தெரியும் பிரம்மச்சார ஆசிரமத்துல எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இல்லையா? நாம சாப்பிட்றதை காட்டிலும் அங்க நெய் போட்டு தினசரி சாப்பிட முடியும். நம்மளாம் நீ வெளியில நெய் போட்டு சாப்பிட்றது ஸ்பூன்ல சாப்பிடணும், அங்க கரண்டில ஊத்தி சாப்பிடுவாங்க நெய் இல்லையா? நம்மளாம் யோசிச்சு யோசிச்சு சாப்பிட வேண்டியதா இருக்கு. அங்க நம்ம பால்லாம் வந்து கப்பு, சின்ன கப்பு, 5 ரூபாய் கப்பு, 10 ரூபாய் கப்புல கொடுக்க வேண்டியதா இருக்கு. அங்கெல்லாம் லோட்டா லோட்டாவா குடிக்க முடியும் பால் இல்லையா? ஸோ நம்மளால இவ்வளவுதான் செய்ய முடியும். ஹாப்பினஸ் அதிகம், ஏன்னா பகவானோட இருக்கார் இல்லையா? ஸோ அப்படின்னா என்ன விஷயம், நாம் இந்த ஒரு விஷயத்துக்கு புரிஞ்சுக்கணும். நாம் இந்த உலகத்துல மாயையில அனுபவிப்பதை காட்டிலும் பகவானோட சேரும் போது என்ன பண்ணலாம், இன்னும் நம்ம அதிகமா சந்தோஷமா இருக்கலாம். நீங்க யோசிச்சு பாருங்க, மாயை இந்த பக்கம் நிறுத்தி பாருங்க, கிருஷ்ணன் இந்த பக்கம் நிறுத்தி பாருங்க, யார்கிட்ட போகணும் உங்களுக்கு தோணும்? கிருஷ்ணர் பார்த்தா மாயை பார்த்தாவே பயமா இருக்கு. நிறைய ஒரு 12 கையை வச்சுக்கிட்டு நாக்க ஆன்னு வச்சுக்கிட்டு வாடா மகனே வா வான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கிருஷ்ணரை பார்த்தா என்ன பண்றாரு, கையில புல்லாங்குழல் வச்சுக்கிட்டு பசுமாடு மேய்ச்சிக்கிட்டு வெண்ணெய் சாப்பிட்டுட்டு லட்டு சாப்பிட்டு குலாப் ஜாம் சாப்பிட்டு இந்த மாதிரி ஹாப்பியா சுத்திட்டு இருக்காரு. அப்ப புத்திசாலி என்ன பண்ண, யார்கிட்ட போகணும்? இங்கதான் போகணும். ஆனா நம்ம என்ன தெரியுமா பண்றோம், இருட்டிலேயே தூங்கிட்டு இருக்கோம். ஜீவ ஜாகோ ஜீவ ஜாகோ கௌர சந்திர போலே, அதான் சொல்றாங்க, இருட்டிலே தூங்கிட்டு இருக்காதீங்க, இந்த ஜட உலகத்திலே சந்தோஷம் நினைச்சிட்டு இருக்காதீங்க, இதை விட உயர்ந்த சந்தோஷம் எந்திரிச்சா கிடைக்கும். அந்த சந்தோஷம் யார்கிட்ட இருக்கான்? பகவான் கிட்ட இருக்கா. அதனால அவருக்கு பேரு ஆஹாஹா அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
பகவான் பிரகாசமா இருப்பாராம், வெட்ட வெளிச்சமா இருப்பாராம், அவர்கிட்ட ஒளிவு மறைவே இருக்காராம். அதனால அவங்க பேரு ஆஹாஹா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இன்னொரு அர்த்தம் கொடுக்குறாரு, பகவான் யாரையும் புறக்கணிக்க மாட்டாராம், யாரையும் புறக்கணிக்கவே மாட்டார், இவனுக்கு வேண்டான்னு சொல்லவே மாட்டாராம். பகவான் எல்லாத்தையும் சேர்த்துப்பாராம், எல்லாத்தையும் ஆட்டத்தில் சேர்த்துப்பார். ஏன்னா யுதிஷ்டிர மகாராஜன் போய் இதான் போய் கேட்டான், பீஷ்மர் கிட்ட கேட்டான், பீஷ்மா கிருஷ்ணர் என்ன பண்ணாரு, எங்களுக்கு நல்லது பண்ணிட்டாரு, ஆனா யாருக்கு கெட்டது பண்ணிட்டாரு, துரியோதனர்களுக்கு கெட்டது பண்ணி அவங்களை அழிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பீஷ்மர் சொல்றாரு, டேய் என்னடா நினைக்கிற, கிருஷ்ணர் உனக்கு மட்டும் தான் கடவுளா என்ன, கிருஷ்ணர் அவங்களுக்கு தான் கடவுள், கிருஷ்ணர் உங்களுக்கு மட்டும் தான் நல்லது பண்ண நினைக்காத, அவங்களுக்கு என்னதான் பண்ணியிருக்காரு, அவரு நல்லதா பண்ணியிருக்காரு. அப்ப கிருஷ்ணர் யாரையும் ஒதுக்குறது கிடையாதா. என்ன சொல்றாரு, ந ஹீனஹ அஸ்ய அஸ்தி இதி அஹஹ. பகவான் கிட்ட வந்தவன் யாரும் தாழ்ந்தவனே கிடையாது, பகவானை அடைந்தவர்கள் யாரும் மோசமானவன் கிடையாது. ஏன்னா பகவான் கிட்ட வந்தவொடனே அவங்க என்ன ஆயிடுறாங்க, மிக உயர்ந்த ஸ்தானத்துக்கு அடைஞ்சிடறாங்களா. அதனால அவங்க பேரு அஹஹ அப்படின்னு.